ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி எட்டு ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஏழு ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஒரு சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குடியிருக்கு இருக்கு ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூற்றி ஒன்பது ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு ஒரு சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் குடியிருக்கு டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இருபது ரூபா கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க